Tamil Cattle Farm நண்பர்களுக்கு வணக்கமுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க இரண்டு பல் தலையீத்து கிடாரிங்க. இரண்டு பல் போட்டுக்குங்க, தலையீத்து கிடாரிங்க. கிடாரி பார்த்தீங்கன்னா ஈத்து மாடு மாதிரி சைஸ் இருக்குங்க. நல்ல நெட்டு நீளங்க, நல்ல மாடு கன வெயிட்டுங்க. முக அமைப்புங்க, ஒட்டம்பு அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈத்து மாடு மாதிரி இருக்குங்க. ஆனால் இரண்டு பல்லு தான் போட்டுக்குங்க. கிடாரி நல்ல மேப்பு கிடாரிங்க, நல்ல மடிசிட்டான கிடாரிங்க. இதோட கறவை திறன் பார்த்தீங்கன்னா இரண்டு வேளையும் சேர்த்து ஒரு பதினஞ்சு லிட்டரு சர்வசாதாரணமாக கறக்குங்க. அந்தளவுக்கு கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. கிடாரி அந்தளவுக்கு நல்லா மேப்பு நீரோட்டத்தில் இருக்குதுங்க. நாலு வால் வாலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நிலம் கொட்டுற அளவுக்கு வாலுங்க. நல்லா தலவும் அமைப்புங்க. சுழி சுத்தமான கிடாரிங்க. நாலு காம்பு காம்பு இடைவெளி கேப்புங்க, நல்லா இருக்குங்க. மடி நல்லா மடி வச்சுருக்குங்க. இன்னும் எட்டு நாள் டைம் இருக்குங்க. கண்ணின்றது இன்னும் எட்டு நாள் டு பத்து நாள் டைம் இருக்குது. இன்னும் மடி வருங்க. இந்த கிடாரி உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் இதில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிடாரி இருக்கக்கூடிய இடம் Tamil Cattle Farm Palladamங்க. நல்ல குணங்க, மிக மிக சாதுவான குணங்க, நல்ல குணமான கிடாரி. குழந்தை முதல் பெரியவர்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. பெண்கள் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. மடி காம்பு எங்கே தொட்டாலும் எந்த ஒரு கூச்ச சுபாவம் இல்லாத கிடாரிங்க. மேற்கொண்டு உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்க. அனைத்து ஊர்களுக்கும் வாகன வசதி செய்து தரோமுங்க. பாதுகாப்பான முறையில் மாடு ஏற்றி பாதுகாப்பான முறையில் கொண்டாந்து உங்கள் இடத்துக்கு இறக்கி தரேங்க. மேற்கொண்டு தகவல் பட்டால் தகவல் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.